வேலை. அது கெட்டு போகுதுன்னு அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் அப்படி தேங்கிக்கும். அடையாளமே அதுதான். மகோதரம்னு சொல்லி இதில் சொல்லுவாங்க வைத்தியத்தில், தமிழ் வைத்தியத்தில். அது அப்படியே பல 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 இதாடு உனக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னாரு. தெரியும் சார் எனக்கு. அதாவது பசி எடுக்காமல் கொமட்டெல்லாம் வந்தது, சாப்பிடணும்னு நினச்சாக்க சாப்பாட்டை பார்த்தோன்னே கொமட்டெல்லாம் வந்ததுன்னா முதல்ல நம்ம சந்தேகம் இருக்குது. அது வந்து கணையத்துக்கு போகும், இது கால் பிளாடர்னு இருக்குது, அந்த பித்தப்பைக்கு போகும். அந்த பித்தப்பையிலேருந்து உடம்பு பூரா அது எல்லா இடத்துக்கும் ஜீரண உறுப்புகள்
ஆனாலும்
அதே யாராக இருந்தாலும்
இப்போ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலா மாறிடுச்சு. அவங்க எத தவிர்க்கணும்? எத லிமிட்டா வச்சுக்கணும் சார்?
ஆர்கன் டொனேஷன், அது மாற்று உறுப்பு அறுவை சிகிச்சை, இதயத்தை எடுத்து மாற்றுறோம், ஹார்ட்டை மாற்றுறோம், அது சக்ஸஸ் ஆகுது. ஆனால் ஈரல் சக்ஸஸே ஆகுது. ஒரு இதுவரை நம்ம நிறைய கேஸ் பார்த்துருக்கோம், சக்ஸஸ் ஆனது 1 2 அப்படியே சக்ஸஸ் ஆச்சுன்னாக்கா 6 மாதம் 1 வருஷத்தில் இறந்துடுறாங்க. அதனால் லிவரில் வந்து எங்களால் கை வைக்கவே முடியல. அது லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஏன்னா வயிறுடைய வீக்கம் வந்து நம்ம பார்க்கும்போதே பயங்கரமா இருக்கு.
அது தண்ணி கோத்துக்கும், தண்ணி கோத்துக்கும்.
Okay sir.
அந்த வர்ற இதெல்லாம் நீரையெல்லாம் இது பண்ணி உடம்பு பூரா டிஸ்ட்ரிபியூட் பண்ணி சீராக வச்சுக்கிறது தான் லிவருடைய வேலை. அது கெட்டு போகுதுன்னு அந்த தண்ணி எல்லா இடத்துலையும் அப்படி தேங்கிக்கும். அடையாளமே அதுதான். மகோதரம்னு சொல்லி இதில் சொல்லுவாங்க வைத்தியத்தில், தமிழ் வைத்தியத்தில். அது அப்படியே பல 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 இதாடும். இப்படி தட்டினீங்கன்னா அப்படி தண்ணி பானைக்குள்ளார தண்ணி இருக்கிற மாதிரி சத்தமே கேட்கும்.
காலெல்லாம் கூட கொஞ்சம் வீங்கிருச்சு.
எல்லாம் உடம்பு பூரா ஜென்ரலைஸ்டான சார்கான் போயிருக்கு. உடம்பு பூரா வீங்கும், முகமெல்லாம் வீங்கும், எல்லாமே வீங்கும்,
ஆமா, முகம் கூட வீங்கி இருந்தது சார்.
எல்லாமே வீங்கும்.
சார் ஆனா இதே போல பல பேர் வந்து பல வருடமா குடிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த மாரி பெரிய அளவுல தொப்பை வர்றதோ அந்த மாதிரி இல்லாம நார்மலா இருக்காங்க. என்ன வித்தியாசம் சார் இது?
சார் இதுக்கெல்லாம் கேள்விகளை சிகரெட்டு தினம் 10 பாக்கெட்டு குடிக்கிறவங்களாம் இருப்பான், அவனுக்கு கேன்சரே வராது. தினம் 2 சிகரெட் குடிப்போம், அவனுக்கு கேன்சர் வந்துடும். இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது. நோயினுடைய அது அவனுடைய எதிர்ப்பு சக்தி, அவனுடைய உடம்பு வாகு பரம்பரை எல்லாம் சேர்ந்தது தான் நோய். அதெல்லாம் நல்லா இருந்ததுனாக்கா அவங்களுக்கு வராமல் போகலாம். அவனுக்கு வரலையே எனக்கு வந்துச்சான்னு கேட்டாக்கா அர்த்தம் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் சொல்ல முடியாது.
இந்த லிவர் விஷயத்துல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ப இன்னும் நெக்ஸ்ட் லெவல் போணும்னா, அந்த லிவர ஆரம்பத்திலே பார்த்தா அதுக்கான வைத்தியம் இருக்கா சார்?
எப்போ பார்த்தாலும் வந்து அந்த ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சுன்னா அது ப்ரொக்ரெசிவாக தான் போகும். அது அப்படியே படிப்படியாக மேலே தான் போயிட்டுருக்கும். குறைக்கலாம்.
ம்.
ஒரு வருஷத்தில் சாகிறவன் வந்து 1.5 வருஷம் நீட்டிக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். அதுக்கு மேலே பெருசாக பண்ணணும்.
அதை நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம் அப்படின்றாங்க. கொஞ்ச நாள் நீங்கள் அதை பாதுகாத்தா.
அது சித்த வைத்தியம், இந்த ஆயுர்வேதம் இதில் எல்லாம் கொஞ்சம் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டால் தெரியும். அலோபதியில் வந்து இதுக்கு எங்ககிட்ட அவ்வளோ நல்ல உண்மையை சொல்லணும்னா அலோபதி மெடிசனில் வந்து லிவர் ஃபெயிலியருக்கெல்லாம் சரியான மருத்துவம் கிடையாது. ஜாண்டிஸ் வந்தாலே தடுமாறுவாங்க. மஞ்சக்காமால வந்தாலே ஆங்கில மருத்துவத்தில் நானே மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். அமெரிக்காவில் நான் பயிற்சியில் இருந்தபோது எனக்கு ஜாண்டிஸ் வந்துருச்சு. ஜாண்டிஸ் வந்தபோது அவங்க நடுங்கி போயிட்டாங்க. அப்புறம் நானே வைத்தியம் பண்ணிக்கிட்டேன். நானே மருத்துவ பயிற்சிக்கு தான் போயிருந்தேன். நானே வந்து என்னுடைய நண்பர் வீட்டில் போய் தங்கிக்கிட்டு அவங்க பத்தியம் கித்தியமெல்லாம் கொடுத்து ஒரு 10 நாள் அது சரியாக நான் சரியாகி வந்துட்டேன். அவங்களுக்கு ஜாண்டிஸ்னு அது நான் ஜாண்டிஸ்னு இது மஞ்சள் காமால ஹெபடைட்டிஸ் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த உலக புகழ்பெற்ற டாக்டர் வந்து இது வந்து வெறும் கேஸ்ட்ரைட்டிஸ், வெறும் வயிற்று வலித்தான்றார். நீங்கள் ஜாண்டிஸுக்கு செக்கப் பண்ணுங்கிறேன் நான். அவர் கோவம் வந்துருச்சு. வேர்ல்டு ஃபேமஸ் டாக்டரு, ட்ரைனிங் வந்திருக்க ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு ஏஷியன், இவன் அப்படி சொல்கிறானுன்னு ஒரு கோவம் வந்துருச்சு. கேலம்போஸ்ன்னு பேர். அவர் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்த கோவத்தில் நர்ஸை கூப்பிட்டு அவர் பிளட் எடுக்க சொல்கிறார், எடுத்துட்டு அனுப்பிச்சிரு அப்படின்ட்டு போயிட்டார். அவரே தொடலை என்ன போயிட்டார், கோவத்தில் போயிட்டார். நான் அதை அந்த பிளட்டெல்லாம் கொடுத்துட்டு எனக்கு அங்கேருந்து ஒரு 20 மைல் தூரத்தில் எனக்கு வகுப்புகள், அந்த இடத்துல நான் போய் உக்காந்துருக்கேன். காலையில் கொடுத்துட்டேன் பிளட்டை. 3 மணிக்கு அவர் வந்து நிற்கிறார் அங்கே. I want to see you immediately அப்படின்னார். என்ன அனுப்புவாங்க, நீ எப்படி இதை வந்து ஹெப்படைட்டிஸ் லிவர் ஃபெயிலியர்னு சொன்ன அப்படின்னு கேட்டார். லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னு எப்படி சொன்னேன்? எங்கள் ஊரில் இந்த மாதிரி சிம்டம் வந்ததுன்னா லிவர் அஃபெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம், அவ்வளோதான் அப்படின்னு. உனக்கு அஃபெக்ட் ஆகுதுன்னாரு. தெரியும் சார் எனக்கு அப்படி. அதாவது பசி எடுக்காமல் கொமட்டெல்லாம் வந்தது, சாப்பிடணும்னு நினச்சாக்க சாப்பாட்டை பார்த்தோன்னே கொமட்டெல்லாம் வந்ததுன்னா முதல்ல நம்ம சந்தேகப்பட வேண்டியது ஜாண்டிஸாக இருக்குதாங்கிறத தான் பார்க்கணும். அது நம்ம ஊரில் இது சிகரெட் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், சிகரெட் குடிக்க விருப்பப்பட மாட்டோம். அப்படியெல்லாம் வந்ததுன்னா ஜாண்டிஸ் இருக்கிறதுக்கு நம்ம சந்தேகப்படணும். அது நம்ம ஊரில் கீழநெல்லி, இது கீழநெல்லி அது இது எல்லாம் கொடுத்து எல்லாம் சரி பண்ணுறோம். நம்ம நாட்டு வைத்தியத்தில் அதுக்கெல்லாம் மருந்துகள்லாம் இருக்குது. இங்கிலீஷ் மருத்துவத்தில் அது கிடையாது. நான் ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பத்தியத்திலேருந்து நானே சரி பண்ணி
அந்த ஃபுட்டு மாதிரி மாற்றி மாற்றி லைஃப் ஸ்டைலை மாற்றி அது கொஞ்சம்
அந்த அந்த சமயத்தில் வந்து காரமெல்லாம் சாப்பிடாம கொஞ்சம் நிறைய ஃப்ரூட் ஜூஸு, இளநீ இந்த மாதிரிலாம் குடிச்சு அதை வழக்கமாக நம்ம ஊரில் என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அது செல்ஃப் லிமிட்டிங், தானாகவே சரியாக போயிடும். தானாக சரியாக போயிடுச்சான்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த குடியில் வந்து அது லிவர் டேமேஜ் ஆகி போச்சுன்னா அது மாதிரி சரியாகும்.
இப்போ இந்த லிவர் பிரச்சனைக்கும் ஜாயிண்டிஸ்க்கும் என்ன சார் சம்மந்தம்? லிவர் மூலியமாக அந்த ஜாயிண்டிஸும் வரும் அப்படின்றாங்களே, உண்மைதானா சார்?
பித்தங்கிறது வந்து லிவரில் சுரக்கிறதுக்கு, ஈரலில் தான் சுரக்கிறது. அது சுரந்து உடம்பு பூரா ஜீரண உறுப்புகளுக்கு அது போகும், கொழுப்பை கரைக்கும். அது வந்து கணையத்துக்கு போகும், இது கால் பிளாடர்னு இருக்குது, அந்த பித்தப்பைக்கு போகும். அந்த பித்தப்பையிலேருந்து உடம்பு பூரா அது எல்லா இடத்துக்கும் ஜீரண உறுப்புகளுக்கெல்லாம் போய் கொழுப்பையெல்லாம் கரைச்சி இது பண்ணிவிட்டு இதை வந்து வெளியே வந்துடும். அது அதிகம் ஆச்சுனாக்கா அது மஞ்சள் கலரில் வரும், மஞ்சள் கலர் ஆகும், ஜாண்டிஸ். அதுக்கு பேர் தான் ஜாண்டிஸ், மஞ்சள் காமாலைங்கிறோம். தமிழில் மஞ்சள் காமாலை, இங்கிலீஷில் ஜாண்டிஸுங்கிறோம். அப்படி வந்ததுன்னா லிவர் வந்து சரியாக ஃபங்க்ஷன் பண்ணலன்னு அர்த்தம். அது உடனடியாக நம்ம பார்த்து ரெஸ்ட் எல்லாம் கொடுத்து நம்ம இது பண்ணோம்னா சரியாயிடும், ஜாண்டிஸை சரிப்படுத்திடலாம். ஹெப்படைட்டிஸ் ஏ, பி அண்ட் ஏஎன்சின்னு இருக்குது. ஏசி, ஏபிஏசி அப்படின்றது, ஏபிசி அண்ட் ஏசி அப்படின்றது, இல்லை ஏபிஏசி அப்படின்றது. Hepatitis A, hepatitis B, hepatitis A, AC. இந்த ஏசிங்கிறது வந்து கேன்சராக மாறும்,
அடுத்த ஸ்டெப்.
கேன்சராக மாறும். அதை டயக்னோஸ் பண்ணணும். இதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் ஏசி இருந்ததுனாக்கா நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, பேசாமல் விட்டுற வேண்டியது.
இதுக்கும் ஃபேட்டி லிவருக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்? ஃபேட்டி லிவருக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
ஃபேட்டி லிவருங்கிறது கொழுப்பு கட்டிக்கிறது.
ம். சரிங்க சார்.
அது அது வந்து இருந்துக்கிட்டே இருக்கும், அது தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கும், அவ்வளோதான். அதில் ஆயுள் பிரச்சனை, உயிர் போகிற பிரச்சனை வராது. ஃபேட்டி லிவருக்கு நிறைய பேர்த்துக்கு இருந்துக்கிட்டு அதை கண்ட்ரோலில் வச்சுக்கலாம் நம்ம.
ம். ஆனால் இது வந்து இது வேற.
இது வேறு, இது வேறு.
லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் சக்ஸஸ் ஆகலன்றாங்க, உண்மையா சார்?
இது வரலும் சக்ஸஸ் ஆகும், இது வரலும் சக்ஸஸ் ஆகும்.
என்ன காரணம் சார்? ஏன்னா நம்ம எல்லாம் பெரிய பெரிய சக்ஸஸ்லாம் பண்ணிட்டோம்.
லிவரினுடைய ஃபங்க்ஷன் வந்து நிறைய இங்கே மூளையோடு செய்ய வேண்டிய வேலைங்க.
ம்.
நீங்கள் சாப்பிட்ற அத்தனை உணவும் அங்கே தான் போய் நிற்கிது. அங்கே போய் அதை வந்து அந்த உணவை வந்து சத்து பொருளாக மாற்றி அதை ரத்தத்தில் கொண்டு போய் சேர்த்துறது எல்லாமே லிவருடைய வேலை. அதனால தான் அதுக்கு அது பாதிக்கவே பாதிக்கப்படாதுங்கிறதுனால அதுக்கு பேரே அவன் லிவர்னு வச்சுருக்கான். It always lives, it never dies. அதனால அதுக்கு பேர் லிவர். அது ஒரு சின்ன துண்டு சரியாக இருந்தால் கூட அதை வச்சு நம்ம உயிரோடு இருக்க முடியுங்கிறது தான் மனித நம்பிக்கை. அது கெட்டு போச்சுன்னா அதை சரிப்படுத்தவே முடியாது. அதுதான் இது.
எவ்வளோ செலவு பண்ணாலும் அப்படிங்களா?
அதே யாராக இருந்தாலும்
இப்போ தினமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குடிக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைலாக மாறிடுச்சு. அவங்க எதை தவிர்க்கணும், எதை லிமிட்டாக வச்சுக்கணும் சார்?
இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயங்க. எதை தவிர்க்கணும் எதை இது பண்ணுங்கிறதெல்லாம் கிடையாது. குடியை தவிர்க்கணும், அவ்வளோதான் சொல்ல முடியும். குடியினால லாபம் கிடையாது, அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. அதே மாதிரி
சொன்னால் அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. இதெல்லாம் உபதேசம் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து யூடியூப்பில் சொன்னவெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. குடிக்காமல் இருக்கிறதுக்கு பாருங்க, குடிக்கிறதா லிமிட்டடாக குடிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். குடி வந்து அவ்வளோ நல்லது இல்லை, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
இந்த குடிக்கிறவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சிம்டம்ஸ் இருந்தால் நம்ம கொஞ்சம் உஷாராகணும்னா எதை சொல்லுவீங்க சார்? எந்த சிம்டம்ஸ்?
குடிக்கிற வாந்தியெல்லாம் வர ஆரம்பிச்சது, சாப்பாட்டை பார்த்தா வெறுப்பெல்லாம் வருது, ஜாண்டிஸ் வர்ற மாதிரி இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணிக்கோ, நிறுத்தி பாரு, அவ்வளோதான் சொல்ல.
உடனே ஸ்டாப் பண்ணி டாக்டரை போய் பார்க்குறது நல்லது. இந்த மாதிரி சினிமாவில் நீங்கள் ஏதாவது கேஸ் பார்த்துருக்கீங்களா சார்? ரொம்ப குடிச்சு லிவர் டேமேஜ் ஆனவங்க?
நிறையா நடிகர்.